அனைவருக்கும் Dharma Academy அன்பான வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பொது தமிழில் டெஸ்ட் நம்பர் த்ரீ வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவோட லாஸ்ட்டில் எத்தனை கொஷின்ஸுக்கு நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, ஒரு வழி தோன்றியாங்கு என்றும் சான்றோர் சான்றோர் பலர் ஆப என கூறும் நூல் எது? ஒரு வழி தோன்றியாங்கு என்றும் சான்றோர் சான்றோர் பாலர் ஆப என கூறும் நூல் எது? ஆன்சர் புறநானூறு. அடுத்த வினா, நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை எழு தொகுத்தவர் யார்? நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் யார்? ஆன்சர் நாதமுனி அவர்கள். உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியேவே கடவுளாக வழிபட்ட சித்தர் யார்? உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியே கடவுளாக வழிபட்ட சித்தர் யார்? ஆன்சர் கடுவெளி சித்தர். அடுத்த வினா, புத்தரது ஆதிவேதம் என்னும் நூலை எழுதியவர் யார்? புத்தரது ஆதிவேதம் என்னும் நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் அயோத்திதாச பண்டிதர். அடுத்த வினா, தமிழக மக்களால் காந்திய கவிஞர் என பெருமையுடன் அழைக்கப்பட்டவர் யார்? தமிழக மக்களால் காந்திய கவிஞர் என பெருமையுடன் அழைக்கப்பட்டவர் யார்? வே ராமலிங்கனார். வே ராமலிங்கனார். அடுத்த வினா, குயில்கள் கூவியது என்பது என்ன வழு? குயில்கள் கூவியது அப்படின்னு சொல்லுறது எண் வழுல வரும். குயில்கள், ஓகேங்களா? அப்போ எண்ணிக்கையில் வந்துடுது. இடைச்சொல் கண்டறிய, கீழே கொடுத்துருக்கிறதுல இடைச்சொல் அப்படிங்கிறது எது? ஆன்சர் மற்று அப்படிங்கிறது தான் இடைச்சொல்லாக வரும். அடுத்த வினா, சீதையை கண்டேன் என்னும் தொடர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. சீதையை கண்டேன் அப்படிங்கிறது என்ன தொடர்? ஆன்சர் பாருங்கள், வினை முற்று தொடர். கண்டேன் அப்படின்னா முடிஞ்சு போச்சு, அதனால் வினை முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். ஓகேவா? அடுத்தது, மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் பிறந்த ஆண்டு என்ன? மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் பிறந்த ஆண்டு என்ன? ஆயிரத்தி எட்நூற்றி பதினைந்து. ஐ என்பதன் பொருள் என்ன? ஐ என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் அழகு. அடுத்த வினா, மரபு தொடருக்கு பொருத்தமான பொருள் ஆகாய தாமரை. மரபு தொடருக்கு பொருத்தமான பொருளை வந்து சொல்லுங்கள். ஆகாய தாமரை அப்படிங்கிறதுக்கு என்ன வரும்? ஸோ அது வந்து இல்லாத ஒன்று. ஆகாய தாமரை அப்படிங்கிறது இல்லாத ஒன்று. ப்ரொஜெக்டர் என்பதன் தமிழ்ச்சொல் என்ன? ப்ரொஜெக்டர் என்பதன் தமிழ்ச்சொல் பட வீழ்த்தி. பட வீழ்த்தி. அடுத்த வினா, முழுவதும் விருத்தப்பாக்களாலான காப்பியம் இது. முழுவதும் விருத்தப்பாக்களாலான காப்பியம் இது. கம்ப ராமாயணம். கம்ப ராமாயணம். நான்மணிக்கடிகை பாடியவர் யார்? நான்மணிக்கடிகையை பாடியவர் யார்? ஆன்சர் விளம்பி நாகனார். விளம்பி நாகனார். அடுத்த வினா, பெரியார் இரு கண்களாக கருதியவை எவை? பெரியார் இரு கண்களாக கருதியது எதை?
மரியாதை, சுயமரியாதை. திரைக்கவி திலகம் என்று அழைக்கப்படுபவர் யார்? திரைக்கவி திலகம் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் மருதகாசி அவர்கள். அடுத்த வினா, பெற்றோரை குறிக்கும் அம்மை அப்பன் என்னும் சொற்கள் எப்பகுதியை சார்ந்தது? பெற்றோரை குறிக்கும் அம்மை அப்பன் என்னும் சொற்கள் எந்த பகுதியை சேர்ந்தது? ஆன்சர் நாஞ்சில் நாடு. கிழிசல் என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? கிழிசல் என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? ஆன்சர் நாஞ்சில் நாடன். நாஞ்சில் நாடன். ஒரு எழுவாய் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட எழுவாய் ஒரு பயனிலையை கொண்டு முடிவது என்ன? ஒரு எழுவாய் அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட எழுவாய் ஒரு பயனிலையை கொண்டு முடிவது தனிநிலை தொடர். தனிநிலை தொடர். ஆ உணர்த்தும் பொருள் என்ன? ஆ உணர்த்தும் பொருள் என்ன? பசு. ஓடு என்பதன் வினையெச்சச் சொல் என்ன? ஓடு என்பதன் வினையெச்சச் சொல் ஓடி. உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் எது? உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் பெரிய புராணம். கரிசலாங்கண்ணி என்னும் மூலிகையை குறிக்காத பெயர் எது? கரிசலாங்கண்ணி என்னும் மூலிகையை குறிக்காத பெயர் எது?
இருக்கட்டுங்க, நான் தரேன் அப்படின்னு.
சிங்கவல்லி.
தரேன் உனக்கு நான் நெல் தரேன், நீ அதை
அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இந்த குறளில் பயின்று வரும் பொருள்கொள் எது? நிரல் நிறை பொருள்கொள். நிரல் நிறை பொருள்கொள்.
கொடுத்துரு, நாளைக்கு வரட்டும்.
கேண்மை என்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்ன? கேண்மை என்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்ன? பகை அப்படிங்கிறது தான். கேண்மை அப்படிங்கிறதோட எதிர்ச்சொல் பகை. ஓகேங்களா? ஸோ இதோட இன்னைக்கு உண்டான வீடியோ முடிஞ்சிருச்சு. ஸோ உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோவை தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ எத்தனை கொஷினுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகேவா? நன்றி, வணக்கம்.